After 12 years, 12 வருடத்திற்கு பின் மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில். நமது ஊர் வழித்தடத்தில் ஓடவிருக்கும் முதல் express rail Ernakulam to Velankanni express special அதிவிரைவு வண்டி. அதிராம்பட்டினம் வழியாக செல்லும் இந்த ரயில் நமது ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் வகையில் வரும் ஜூன் மாதம் 4ஆம் தேதி முதல் இயக்க இருக்கின்றது. இந்த ரயில் வாரம் ஒரு முறை ஸ்பெஷல் ரயிலாக முதல் 2 மாதங்களுக்கு இயக்கப்பட்டு பிறகு வாரம் 2 முறை நிரந்தர ரயிலாக இயக்கப்பட இருக்கின்றது. முக்கிய நகரங்களை மட்டும் குறிப்பிட்ட ரயில் அட்டவணை. எர்ணாகுளம் டு வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸ் வண்டி எண் 06035 அனைத்து சனிக்கிழமைகளும் எர்ணாகுளத்திலிருந்து பிற்பகல் 12:35க்கு புறப்படும். கோட்டயம் பகல் 1:43, கொல்லம் 4:30 மணி, செங்கோட்டை இரவு 8 மணி, விருதுநகர் 10:30 மணி, காரைக்குடி 1:10, பட்டுக்கோட்டை நள்ளிரவு 2:22, அதிராம்பட்டினம் 2:40, திருவாரூர் 4:25, வேளாங்கண்ணி 5:30 மணி அதிகாலை போய் சேரும். அதே வண்டி வேளாங்கண்ணியிலிருந்து திரும்பி எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் வண்டி எண் 06036ஆக மாற்றமடைந்து அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் வேளாங்கண்ணியிலிருந்து மாலை 6:30க்கு புறப்பட்டு திருவாரூர் இரவு 8:30க்கும், அதிராம்பட்டினம் 9:40க்கும், பட்டுக்கோட்டை 9:57க்கும், காரைக்குடி 11:25க்கும், விருதுநகர் அதிகாலை 2 மணிக்கும், செங்கோட்டை காலை 4:20க்கும், கொல்லம் காலை 8:30 மணிக்கும், கோட்டயம் 10:33க்கும், எர்ணாகுளம் நண்பகல் 12 மணிக்கும் அனைத்து திங்கட்கிழமைகளிலும் போய் சேரும். மேலும் அதிகப்படியான விவரங்கள். இந்த ரயில் மூலம் நமது ஊரில் இருந்து எளிதில் செல்லக்கூடிய முக்கிய இடங்கள்: குற்றாலம். குற்றாலம் செல்வோர் செங்கோட்டையில் இறங்கினால் போதும். குற்றாலம் அங்கிருந்து 8 கிலோமீட்டர் தூரம் மட்டுமே.
கொச்சின் விமான நிலையம் செல்வோர், ஹஜ்ஜுக்கு செல்வோர், கொச்சின் வழியாக அரபு நாடு செல்வோர் எர்ணாகுளம் ரயில் நிலையம் சென்று அங்கிருந்து ஆலுவா மெட்ரோ ட்ரெயின் மூலமாக விமான நிலையம் செல்லலாம். அல்லது எர்ணாகுளம் ரயில் நிலையத்தில் இருந்து விமான நிலையத்திற்கு நேரடி பேருந்து வசதிகளும் உள்ளது. திருவனந்தபுரம் விமானம் நிலையம் செல்வோர் கொல்லம் ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து ஒரு பாசஞ்சர் ரயிலில் அல்லது பேருந்தில் திருவனந்தபுரம் விமானம் நிலையம் சென்றடையலாம். தென் மாவட்டங்கள் செல்வோர் விருதுநகரில் இறங்கி திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் அல்லது பெங்களூர் நாகர்கோவில் எக்ஸ்பிரஸை பயன்படுத்தி திருநெல்வேலி, நாகர்கோவில் போன்ற இடங்களுக்கு செல்லலாம். முக்கிய சுற்றுலா இடங்கள்: தென்மலை சுற்றுலா செல்வோர் தென்மலை ரயில் நிலையத்தில் இறங்கிக் கொள்ளலாம். கொல்லம் படகு சவாரி, வர்க்கலா கடற்கரை, இடவா ஜத்தயு பாறை போன்ற இடங்களுக்கு சுற்றுலா செல்வோர் கொல்லம் ரயில் நிலையத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். குமரகோம் படகு சவாரி செல்வோர், வாகமான் மலை பிரதேசம் செல்வோர், மூணார் மலை பிரதேசம் செல்வோர் கோட்டயம் ரயில் நிலையத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அதிரம்பள்ளி நீர்வீழ்ச்சி செல்வோர் எர்ணாகுளம் ரயில் நிலையத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். நமக்கு கிடைத்திருக்கும் இந்த அரிய வாய்ப்பினை அதிரை மற்றும் பட்டுக்கோட்டையை சுற்றியுள்ள மக்கள் இந்த ரயிலை அதிகம் பயன்படுத்துவதன் மூலம் மேலும் பல புதிய ரயில்களை சென்னை, மதுரை போன்ற முக்கிய நகரங்களிலிருந்து நமதூர் வழியாக இயக்க கோரிக்கை வைக்கலாம். வேன்பிடித்து சுற்றுலா போக நினைப்போரின் கவனத்திற்கு, இந்த ரயில் மூலம் பல சுற்றுலா தலங்களுக்கு கனெக்ஷன் இருக்கின்றது. பெட்ரோலும் டீசலும் அதிகமான காசாக இருப்பதால் போக வேண்டிய சுற்றுலா தலங்களை தேர்வு செய்து கொண்டு அந்த இடங்களுக்கு அருகாமையில் இருக்கும் ரயில் நிலையங்களில் இறங்கி அங்கிருந்து வேன்பிடித்து சென்று வந்தால் பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை உங்களுக்கு மிச்சம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடனும் வாழ்த்துக்களுடனும் அதிராம்பட்டினம் ரயில் நிலையம் பயணிகள் நல சங்கத்திற்காக அதிரை மன்சூர், Creativity YouTube channel. என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அரிய பல தகவல்கள் உங்களை வந்தடையும். இந்த சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.